வணக்கம். கடந்த சில மாதங்களாகத்தான் தமிழகத்தையும் தாண்டி அகில இந்திய அளவில் அனைத்து விதமான பொருட்களுடைய விலைகள் ஓரளவுக்கு நிலை பெற்று அதிகமாக ஏற்ற இறக்கமில்லாமல் இருந்து வருகிறது. இந்த ஒரு சூழலில் நேற்றைய தினம் இப்பொழுது கேஸினுடைய விலையை ஐம்பது ரூபாய் உயர்த்தி மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்தியாவினுடைய பொருளாதார சூழ்நிலையை பொறுத்த மட்டிலும் அந்த பெட்ரோல் டீசல் பொருட்கள், அது பெட்ரோல் டீசல் அது கேஸ், ஏதாவது ஒன்று விலை உயர்ந்தாலும் கூட மற்ற ஒன்றின் மீது அதனுடைய தாக்கம் ஏற்பட்டு எல்லா பொருட்களுடைய விலைகளும் உயர்ந்துவிடும். குறிப்பாக இந்த கேஸ் விலை ஏற்றத்தால் குடும்பத்தினுடைய சுமைகள் நிச்சயமாக கூடும். ஐம்பது ரூபாய் கூட உயர்த்தப்பட்டாலும் கூட அது ஐம்பது ரூபாயும் ஒரு சுமையாக கூடும். ஏன்னா மாதத்திற்கு எப்படி இருந்தாலும் இரண்டு மூன்று கேஸ்கள் யூஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். எனவே இதையும் கூட எளிதாக கடந்து செல்ல முடியாது. அந்த வகையில் இப்பொழுது இந்தியா முழுமைக்கும் வந்து பணவீக்கம் ஓரளவுக்கு மெல்ல மெல்ல குறைந்து அல்லது வந்து நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கேஸ் விலை வந்து உயர்வை வந்து மத்திய அரசு தவிர்த்திருந்தால் சரியானதாக இருக்க முடியும். ஆனால் அவர்கள் இப்பொழுது உயர்த்திருக்கிறார்கள். ஏற்கனவே உலகம் முழுவதுக்கும் இப்பொழுது வந்து அமெரிக்காவினுடைய அந்த பல்வேறு விதமான பொருட்களுக்கும் உலக நாடுகளிலே வந்து இந்த விலை வரி விதிப்பின் காரணமாக ஒட்டுமொத்த மான ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல், ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுகிறது. இந்த நேரத்தில் இந்த கேஸ் விலை உயர்வை மத்திய அரசு தவிர்த்திருக்க வேண்டும். அதை கைவிடுவது வந்து உசிதமானது. எனவே மத்திய அரசு குடும்ப பெண்மகளுடைய சுமையை கூட்டக்கூடியது, பொருளாதார வீக்கத்தை மீண்டும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த கேஸ் விலை உயர்வை கைவிட வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன்.